வணக்கம்ப்பா, எப்பா வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது என்னன்னு தெரியுதா? கருவேப்பில்லை. குழம்புலலாம் போடுவோம்ல, அந்த கருவேப்பில்லை. இதில் என்ன நல்லது இருக்குன்னு சொல்லிட்டு போகலாம். முதல்ல தோட்டத்தை தேடிக்கலாம். கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, நம்ம தேடி போகிறோம். வயசான காலத்தில் கொஞ்சம் நடக்க முடியல தான், உங்களுக்காக நான் நடந்து போகிறேன். கிட்ட வந்துட்டோம். இதுதான் மக்களே கருவேப்பிலை. இதில் எவ்வளோ இரும்பு சத்து இருக்குது தெரியுமா? தினமும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா குண்டா இருக்கிறவங்க கூட ஒல்லி ஆயிடுவாங்க. அப்புறம் நீளமாக முடி வேணுன்றவங்க தினமும் இதை குடிச்சின்னு வாங்க, இல்லை மென்று சாப்பிடுங்க. ஒல்லி ஆகணும்னு நினைக்கிறவங்களும் இதை சாப்பிடுங்க. முடி நீளமாக வேணுன்றவங்களும் சாப்பிடுங்க. ஒரு கைப்பிடி அளவு மென்று சாப்பிட்டாலும் சரி, ஜூஸ் போட்டு குடித்தாலும் சரிங்க. நான் இந்த காலத்துலேயே இப்படி என்ன கண்ணுங்களா, நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு புரிஞ்சிச்சா? ரொம்ப சந்தோஷங்க. நாளைக்கு திருப்பியும் பேசலாம், சரியா?